ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நான் ஒரு சாட்டின் ஃப்ராக் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிளாஸ் வீடியோ இல்லை, இது வந்து ஜஸ்ட் உங்களை மோட்டிவேட் பண்ணுறதுக்கான ஒரு வீடியோ தான். லைஃப்பில் வந்து நம்ம அடுத்த ஸ்டெப் எடுத்தே வைக்க முடியலையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக அந்த கதை வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி கதைக்குள்ளே போயிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன 15 வயசு பையன், அவனோட கதை, சரிங்களா? ஒரு கற்பனை கதைனே சொல்லலாம். அந்த பையனுக்கு வந்து அப்பா அம்மா கிடையாது, தாத்தா பாட்டி மட்டும்தான். அதுவும் அவங்களுமே ரொம்ப வயசானவங்க. அப்போது அவன்தான் அந்த 3 பேருக்கும் சாப்பாடுக்கு எல்லாமே அவன்தான் சம்பாதிக்கணும். அவனால் அந்த வயசுக்கு என்ன முடியுமோ அந்த வேலையை பார்த்து குடும்பத்தை காப்பாற்றிட்டு இருக்கான். நல்லபடியாக தான் போயிட்டுருக்கு. திடீர்னு தாத்தாவுக்கு உடம்பு சரியில்லை, சரிங்களா? அப்போ வந்து அந்த தாத்தா வந்து அந்த பையனை கூப்பிடுதாங்க, அவங்க பேரனை கூப்பிடுதாங்க. கூப்பிட்டு சொல்கிறாங்க, எனக்கு வந்து உடம்பு சரியில்லை, அவ்வளோதான், இதுக்கப்புறம் நான் வந்து இறந்துருவேன். ஆனால் நான் இறக்குறதுக்கு முன்னால் ஒரு 50 பேருக்கு சாப்பாடு போடணும், அது என்னோடய ஆசை, அதை மட்டும் எப்படியாவது நிறைவேற்று அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன்கிட்ட கேட்காங்க. அவனும் சரி தாத்தா நான் எப்படியாவது ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டான். சொல்லிவிட்டு அப்படியே விடலை, அதோட கஷ்டப்பட்டு உழைக்கான், கடுமையாக உழைக்கான். முன்னால் 8 மணி நேரம் வேலை பார்ப்பான் அப்படின்னா இப்போ 12 மணி நேரம் வேலை பார்க்கான். அந்த வயசுக்கு அவனால் என்ன முடியுமோ அதை விட அதிகமாகவே வேலை பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்து வைக்கான், சரிங்களா? அப்போது கிடைக்கிற வேலையெல்லாம் பார்க்கான். அப்போது ஒரு நாள் திடீர்னு அரசவையிலேருந்து ஆள் தேவைப்படுது வேலைக்குன்னு சொல்லிட்டு கேட்காங்க. அவனும் அந்த வேலைக்கு போகிறான். அங்கேயும் கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணுறான். அப்படி பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் ஒரு நாள் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு அவன் பார்க்கும்போது அரசர் வந்து மாட்டு வண்டியில் கிளம்பி போகிறாரு. மாட்டு வண்டியில் முழுக்க பின்னால் சாப்பாடு, வகை வகையாக சாப்பாடு இருக்குது. அதையெல்லாம் இலை வச்சு மூடி வச்சுருக்காங்க. அரசர் மட்டும்தான் அந்த மாட்டு வண்டியில் போகிறாரு, சரிங்களா? அதுவும் எப்போ நடு ராத்திரியில் போகிறாரு. இதை வந்து அந்த பையன் பார்த்துட்டு இவர் எங்கே போகிறாரு, அதுவும் இப்போ போல் எங்கே போகிறாரு அப்படின்னு யோசிச்சுட்டே அங்கே போய் ஒருத்தங்கிட்ட போய் கேட்கான். அரசர் இந்த ராத்திரியில் எங்கே போகிறாரு அப்படின்னு போய் கேட்கான். அதுக்கு அவர் சொல்கிறாரு, ஒவ்வொரு அமாவாசைக்கும் இந்த மாதிரி அரசர் வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு போவார், அவங்க சொந்தக்காரங்க யாரோ இந்த ஊரோட எல்லையில் இருக்காங்க, அவங்களுக்கு போய் சாப்பாடு கொடுக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வேலை பார்க்குற ஒருத்தர் சொல்கிறாரு. ஆனால் இவனால் அதை வந்து நம்ப முடியலை. சொந்தக்காரங்க இருக்காங்கன்னா வீட்டுக்கு கூப்பிட்டு கூட சாப்பாடு கொடுக்கலாம், அது ஏன் அங்கே போய் கொடுத்துட்டு வராரு, அதுவும் அமாவாசை அன்னைக்கு ராத்திரி தான் போய் கொடுக்காரு, இதுக்கு பின்னால் ஏதோ ஒன்று காரணம் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு அவனும் அவர் பின்னாலேயே போகிறான், அந்த அரசர் பின்னாலேயே போகிறான். போயிட்டு அங்கே போயிட்டு பார்க்கான். அரசர் வந்து மாட்டு வண்டியை நிப்பாட்டிட்டு ஒரு மரம், அந்த மரத்துக்கு கீழே போய் நிற்காரு. நின்றுட்டு அந்த மரத்தில் இருக்க தேவதையை கூப்பிடுறாரு. தேவதையே வா, நான் உனக்கு சாப்பாடு கொண்டு வந்துட்டேன், இதை சாப்பிடு, அப்படிங்காரு. அப்போது கொஞ்ச நேரத்துலேயே தேவதையும் வெளியே வருது. வெளியே வந்துட்டு எனக்கு இந்த சாப்பாடு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்படி மரத்துக்குள்ளேயே போயிடுது. இதை பார்த்து அரசருக்கு வந்து கோவம். நான் இவ்வளோ டேஸ்ட்டான சாப்பாடெலாம் நான் உனக்காக கொண்டு வந்திருக்கேன், ஏன் நீ வந்து சாப்பிட மாட்டேக்க அப்படின்னு தேவதைகிட்ட வந்து அரசர் கோவப்படுறாரு. அப்போது அவர் சொல்கிறாரு, நீ இதெல்லாம் சாப்பிட்டுட்டு எனக்கு வந்து அந்த தங்கம் சொல்லுவாங்களே, அது பேர் என்னது, தங்க காசு, தங்க காசுலாம் கொடுப்பியே, ஏன் இன்னைக்கு வந்து நீ வந்து இதை ஏற்றுக்கிட மாட்டுக்க? இதுக்கு முன்னால் 3 அமாவாசை நான் உனக்கு கொண்டு வந்து கொடுத்தனே, நீ அதை ஏற்றுக்கிட்டியே, இப்போ ஏன் நீ வந்து இதை ஏற்றுக்கிட மாட்டேக்க அப்படின்னு சொல்லிட்டு அரசர் கோவமாக கேட்குறாரு. எவ்வளோ நேரம் அங்கே வெயிட் பண்ணி பார்க்காரு, ஆனால் தேவதை வந்து திரும்ப வரவே இல்லை. இதெல்லாம் அந்த பையன் பார்த்துட்டே இருக்கான். பார்த்துட்டு அரசர் போனதுக்கப்புறம் அவனும் கிளம்பி போகிறான் பின்னால். சரி, நம்மளும் ஒரு நாள் இந்த மாதிரி தேவதைக்கு சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்கணும், அப்படி கொடுத்தோம் அப்படின்னா தேவதை வந்து நமக்கும் நிறைய தங்க காசுலாம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் கிளம்பி போகிறான். முன்னே வேலை பார்த்ததை விட இன்னும் கடுமையாக வேலை பார்த்து காசு நிறைய சேர்க்குறான். இது வரைக்கும் கதை நல்லா தான் போயிட்டுருக்கும். அப்போ பார்த்தா திடீர்னு தாத்தாவுக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் போயிடும். அப்போ என்ன பண்ணுவான், சேர்த்து வச்ச காசு எல்லாத்தையுமே செலவு பண்ணிடுவான் தாத்தாக்காக. அதுக்கப்புறம் அவனுக்கு கொஞ்சம் தான் காசு இருக்கும். அதே மாதிரி அமாவாசையும் நெருங்கிட்டு, அப்போ இருக்கிற காசு ரொம்ப கம்மி, அதில் தேவதைக்கு சாப்பாடு கூட கொடுக்க முடியாது. அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கான். கடைசியில் வீட்டில் இருக்கிற பழைய சாதத்தை தான் எடுத்துகிட்டு போகிறான். எப்படியாச்சும் தேவதைக்கு இன்றைக்கி கொடுத்துடணும் இதை, அப்போ தான் நமக்கு தங்க காசு கொடுக்கும் தேவதை, நம்மளும் 50 பேருக்கு சாப்பாடு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற பழைய சாதத்தை தூக்கிட்டு போகிறான் தேவதைகிட்ட. போயிட்டு அந்த ஆலமரத்துக்கிட்ட அவனும் அதே மாதிரி அமாவாசை அன்னைக்கு நிற்கான். தேவதையே ப்ளீஸ் வா, நீ வந்து இதை சாப்பிடு, சாப்பிட்டு எனக்கு தங்க காசு கொடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கான். தேவதை வரவே இல்லை. அப்போ அவன் என்ன பண்ணுதான்னா அந்த மரத்துக்கு கீழேயே துண்டை வச்சு படுத்துடுதான். ஒரு 2 மணி நேரம் படுத்து அப்படியே அதே இடத்துலையே படுத்தே கிடக்கான். அப்போ தான் திடீர்னு தேவதை வருது. தேவதை வந்ததும் இவன் எந்திரிச்சிட்டான். எந்திரிச்சதும் தேவதை வந்து சொல்லுது, நீ எடுத்துகிட்டு வந்த சாப்பாடோட ஸ்மெல் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால் நீ எனக்கு சாப்பாடை கொடு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடையும் வாங்கிட்டு இவனுக்கு தங்க காசையும் கொடுக்கு. அப்போது இவனுக்கு ரொம்ப சந்தோஷம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் குழப்பம். அரசர் வந்து இவ்வளோ அறுசுவை உணவுகளெல்லாம் உனக்கு கொண்டு வந்து கொடுத்தாரே, நீ அதெல்லாம் வாங்காமல் நான் கொண்டு வந்த பழைய சாதத்தை வாங்குற எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தேவதைகிட்ட வந்து இவன் கேட்கான். அதுக்கு தேவதை சொல்லுது, எனக்கு இன்றைக்கி இதுதான் வேணும், எனக்கு இன்றைக்கி என்ன வேணுமோ நீ அதை கொண்டு வந்த, அதனால நான் சாப்பிட்டுட்டேன், சாப்பிட்டுட்டு உனக்கு தங்க காசையும் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லுது. அவனுக்கு அந்த சுச்சுவேஷனில் என்ன பண்ணுறதுனே தெரியல. சந்தோஷமாக திரும்ப வீட்டை பார்க்க போகிறான்.
அந்த தேவதை கொடுத்த அந்த தங்க காசை வச்சு 100 பேருக்கு சாப்பாடு போடுறான். தாத்தா சொன்னது 50 பேருக்கு தான், ஆனால் இருந்த காசுக்கு அவன் 100 பேருக்கு சாப்பாடு போடுறான். அதுக்கப்புறம் மீதி இருக்கிற காசில் பிஸ்னஸ் பண்ணி அவன் முன்னேறுதான். அதுதான் இந்த கதை, சரிங்களா? கதை இப்படி எண்ட் ஆகுது. இப்போ இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா, 3 இடத்துல அந்த பையன் வந்து நம்மளால் முடியாது அப்படின்னு நினச்சி விட்டுருக்கலாம். ஆனால் அவன் விடலை. எப்போ அப்படின்னா, 50 பேருக்கு தாத்தா சாப்பாடு போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லும்போது நம்மகிட்ட காசே இல்லையே, நம்ம எப்படி 50 பேருக்கு சாப்பாடு போட முடியும் அப்படின்னு அவன் யோசிச்சிருக்கலாம். ஆனால் அவன் அப்படி யோசிக்கலை. ரெண்டாவது, கஷ்டப்பட்டு சம்பாதிக்கான். சம்பாதிச்சுமே அந்த பணம் வந்து ஹாஸ்பிட்டல் செலவுக்கே போயிடுது. அப்போவும் அவன் கஷ்டப்படலை. மூணாவது, அரசர் கொடுத்த சாப்பாட்டையே இந்த தேவதை வந்து சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு நம்ம பழைய சாதத்தை எப்படி போனால் எடுத்துகிட்டு போனால் எப்படி அதை சாப்பிடும் அப்படின்னு அந்த பையன் யோசிக்கலை. நம்மளால் என்ன முடியுமோ அதை கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பழைய சாதத்தினாலும் எடுத்துகிட்டு போனான். இந்த மாதிரி 3 ஸ்டேஜ்லேயுமே அவன் வந்து பின் வாங்கலை, சரிங்களா? இதே மாதிரி தான் நம்மளும் நம்ம லைஃப்பில் வந்து நமக்கு நிறைய பிரச்சனை வரும். இந்த பையனுக்கு 3 சுச்சுவேஷன் வரும், நமக்கு 3000 சுச்சுவேஷன் வரும். ஆனால் நம்ம வந்து அதிலேருந்துனா இதுக்கு மேலே நம்மளால் முடியாது அப்படின்னு பின்வாங்காமல் ஏதோ நம்மளால் முடிஞ்சதை நம்ம செஞ்சே ஆகணும் அப்படின்னு இந்த பையன் மாதிரி ஒவ்வொரு சுச்சுவேஷனும் நம்ம கடந்து வந்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து ஒரு பிரைட் ஃப்யூச்சர் வந்து இருக்கும். அதுதான் அந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட வேண்டியது. இந்த கதை வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். லைஃப்பில் வந்து என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, நம்மளால் என்ன முடியுமோ அதை கண்டிப்பாக நம்ம செஞ்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். ஸோ அந்த கதை பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஸ்டோரிஸ் வந்து வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இன்னும் நிறைய ஸ்டோரிஸ் வந்து சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அப்புறம் கிளாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அடுத்தது பாடி மெஷர்மெண்ட்டு, ப்ளவுஸுக்கு வந்து பாடி மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறது அடுத்த கிளாஸில் வரும். ஸோ மறக்காமல் அந்த வீடியோஸ்லாம் பாருங்கள். இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்புறம் தான் அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து உங்களால் பார்க்க முடியும். கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலாமா இப்போ அப்படின்னு கேட்குறீங்க, கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் கம்யூனிட்டி லிங்க் தரேன், அப்புறம் என்னோடய வாட்ஸ்அப் நம்பரும் தரேன். தேவைப்படுறவங்க கண்டிப்பாக அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னாலும் கமெண்ட்டில் கேளுங்க, நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.